Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். இப்போது இருக்கிற வாலிப பிள்ளைகள்ல மூன்று விதங்கள்ல காணப்படுகிறார்கள். சபைக்கு வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நம் நன்றாய் கவனித்து பார்ப்போமானால் அவர்கள் பெற்றவர்களை ஏமாற்றுகிற பிள்ளைகளாகவும் இருக்கிறார்கள், போதகர்களை ஏமாற்றுகிற பிள்ளைகளாகவும் இருக்கிறார்கள். சில வேளைகளிலே நம்மை உண்டாக்கின தேவனையே ஏமாற்றுகிற பிள்ளைகளும் இருக்கிறார்கள். அவரை யாராலும் ஏமாற்ற முடியாது. அப்படிப்பட்ட பிள்ளைகள் தான் காணப்படுகிறார்கள். மூன்று விதங்களிலே நம்ம பார்க்கலாம். ஒன்று, எப்படி இருப்பார்கள் என்றால், மிகவும் பக்தி உள்ளவர்களாய் கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்கிறவர்கள், ஒரு சிறு காரியம் செய்தாலும் கர்த்தருக்கு பயந்து ஓடுகிறவர்களாய் இருப்பார்கள். ஐயோ அம்மா பார்க்குறாங்க, நாளைக்கு தெரிஞ்சா அசிங்கமா போயிடும் என்று நினைக்கிற பிள்ளைகளும் உண்டு. ஆஹ் அதே சமயத்துல வேதம் வாசித்து ஜெபித்து எப்படியோ கர்த்தருக்கு கொஞ்சமாவது இந்த கடைசி காலத்துல பயந்திருக்க வேண்டும் என்று பக்தியோடு பெற்றோருக்கும் கீழ்ப்படிந்து தேவனுக்கும் பயந்து வாழுகிற கொஞ்சம் அதிகமாக தேவனோடு நெருக்கத்தில் இருக்கிற பிள்ளைகளும் உண்டு. சில பிள்ளைகள் என்ன பண்றாங்க, ரெண்டாவது வகை, சபைக்கு வருவாங்க, வேதம் வாசிக்கிறது பண்றது எல்லாமே பண்ணுவாங்க. ஆனா என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் உலகத்துலயும் இருப்பாங்க, கொஞ்சம் சபையில, கொஞ்சம் உலகத்துல, கொஞ்சம் ஆண்டவருக்குள்ள, கொஞ்சம் உலகத்துல இப்படி இருப்பாங்க. இவங்கள நம்ம அவ்வளோ ஈஸியா கண்டுபிடிக்க முடியாது. ஆனா அவங்களுடைய ஒவ்வொரு காரியங்களும் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இன்னும் சில பிள்ளைகள் இருக்கிறாங்க, பெற்றோருக்காக அவங்களுடைய கட்டாயத்துக்காக சபைக்கு வருவாங்க. வரலன்னா திட்டுவாங்க, வரலன்னா கேள்வி கேட்பாங்க, நீங்க இங்கிருந்து என்ன பண்றீங்கன்னு கேட்பாங்க. அதற்காக பெற்றோருக்காக ஒரு கடமைக்காக சபைக்கு வந்துவிட்டு எல்லாருக்கும் முன்பதாக தேவ பக்தி ஆ இருக்கிறது போல, தேவனோடு ஐக்கியமா இருக்கிறது போல ஒரு பாவனை காமித்து விட்டு உலகத்தோடு தான் முக்கியமா அதிகமா இருக்கிற பிள்ளைகளும் இருக்கிறாங்க. இப்படி மூன்று வகையான பிள்ளைகளை தான் நம்ம வேதத்துல நிறைய குறித்து சொல்லப்பட்டிருக்கு. இப்போ உலகத்திலையும் அப்படிதான் நம்ம பார்க்கிறோம். பாருங்க, அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்காக சில வசனங்கள் நம்ம வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்கள் எல்லாம் எவ்வளவு ஒரு அனுபவம் உள்ளவர்களா இருந்திருந்தால், எவ்வளவு பிள்ளைகள் அப்படி பார்த்திருந்தால் எழுதியிருப்பாங்க. ஆனா இவங்க சொல்றது இது, இந்த வேத வசனங்கள் எல்லாம் பரிசுத்த ஆவியானவரால் அருளப்பட்டு எழுதப்பட்ட ஒரு வார்த்தைகள். ஆவியானவருக்கு தெரியும், அது ஆதி காலத்துல நடந்தது தெரியும், வருங்காலத்துல நடக்க போறது தெரியும். அவர் தான் சொல்லி வச்சிருக்கிறாரு பாருங்க. ரெண்டு தீமோத்தேயுக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரத்துல ஒன்று முதல் பத்து வரைக்கும் நீங்க வீட்டில் இருக்கிறவர்கள் வாசித்து பாருங்க. வாலிப பிள்ளைகள் ஒவ்வொருவரும் கட்டாயமா இதை வாசித்து, இதில் நீங்கள் எந்த வகை, இதில் எழுதப்பட்டிருக்கிற வசனத்துக்கு நீங்க எப்படி போகிறீர்கள், இதில் சொல்லப்பட்ட மாதிரி இருக்கிறீர்களா அல்லது நீங்க வேறு விதமா இருக்கிறீர்களா, கர்த்தரோடு இருக்கிறீர்களா உலகத்தோடு இருக்கிறீர்களா, மாம்சத்தில் இருக்கிறீர்களா என்று நீங்களே நிதானித்து அறிய இந்த வசனங்கள் உங்களுக்கு உதவியா இருக்கும். இதை நீங்க வீட்டில் இருக்கும் பொழுது ரெண்டு தீமோத்தேயுக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்து வரை மறக்காமல் வாசித்து பாருங்கள். வாலிப பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காகவும் இதை நான் சொல்லுகிறேன். இதுல ஒவ்வொன்றும் நம்ம நான் உங்களுக்காக ஒரு ரெண்டு மூணு வசனங்களை மாத்திரம் வாசிக்கிறேன். இதுல பாருங்க, இதுல எல்லாமே இப்ப இருக்கிற பிள்ளைங்க இப்படிதான் இருக்கிறாங்க. இந்த கடைசி காலத்துல ஒரு சின்ன சொல்லு சொன்னா கூட நீ எப்படி என்ன சொல்லலாம். ஒரு டீச்சர் ஒரு டீச்சர் ஒரு ஒரு ஸ்கூல்ல கடந்த வாரத்துல நான் யூடியூப்ல பார்த்தேன். ஒரு டீச்சர் ஒரு ஒரு பொண்ணு வந்து ஸ்கூல்ல செல்போன் யூஸ் பண்ணியிருக்கு. அதுக்கு அந்த டீச்சர் போய் செல்போன் ஸ்கூல்லலாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி வாங்கி வச்சிருக்காங்க. அதற்கு அந்த பொண்ணு ஸ்கூலை விட்டு வெளியே போகும்போது ஃபோன் கேட்டு போய் அவங்க கிட்ட போய் தகராறு பண்ணி காலில் இருக்கிற செருப்பை கழட்டி அந்த மிஸ்ஸை அடிச்சிருக்கு. அதை யூடியூப்ல போட்டு அப்படியே வீடியோவா போட்டிருக்காங்க. இப்ப இருக்கிற பிள்ளைங்க ஒரு சின்ன உபதேசத்துக்கு கூட செவி கொடுக்கறது இல்ல. ஒரு சின்ன காரியங்களை கூட அது எப்படி நீங்க சொல்லலாம், அது எப்படி நீங்க கேட்கலாம், ஆண் பிள்ளைகளா பெண் பிள்ளைகளா என்று வித்தியாசம் தெரியாத அளவுக்கு இன்றைக்கு இருக்கிற பிள்ளைகள் வளர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஒரு ஒரு தேவ பக்தி கிடையாது. இந்த ஒன்னொன்னா பாருங்க, நீங்க பார்க்கும்போது தற்பிரியரா இருக்கிறாங்க, பணப்பிரியரா இருக்கிறாங்க, வீம்புக்காரரா இருக்கிறாங்க, அகந்தை உள்ளவர்களா இருக்கிறாங்க, தூசிக்கிறவர்களா இருக்கிறாங்க, தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களா இருக்கிறாங்க, நன்றி அறிதல் இல்லாதவர்களா இருக்கிறாங்க, பரிசுத்தம் இல்லாதவர்களா இருக்கிறாங்க, சுபாவ அன்பு இல்லாதவர்களா இருக்கிறாங்க, இணங்காதவர்களா இருக்கிறாங்க, அவதூறு செய்கிறவர்களா இருக்கிறாங்க, இச்சை அடக்கம் இல்லாதவர்களா இருக்கிறாங்க, கொடுமை உள்ளவர்களா இருக்கிறாங்க, நல்லவங்களை பகைக்கிறவங்களா இருக்கிறாங்க, துரோகிகளா இருக்கிறாங்க, துணிகரம் உள்ளவர்களா இருக்கிறாங்க, இருமாப்புள்ளவர்களா இருக்கிறாங்க, தேவ பிரியராயிராமல் சுகபோக பிரியராய் இப்ப இருக்கிற வாலிப பிள்ளைகள் இப்படிதான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். தேவ பக்தியின் வேஷத்தை தரிச்சுக்கிட்டு ஆண்டவருக்கு பிரியமா வாழ்றத கத்துக்கிறதுல, தேவனுக்கு பிரியமா எப்படி வாழணுங்கிறத கத்துக்கிறதுல, ஆனா உலகத்துக்கு தன்னுடைய நண்பனுக்கு தனக்கு பிடித்தவர்களுக்கு எப்படி பிரியமா இருக்க வேண்டும் என மாத்திரம் கற்றுக்கொண்டு வருகிறார்கள். உங்களுக்கு இந்த வசனத்தை, அந்த மூன்று வசனத்தை உங்களுக்காக நான் வாசித்து காண்பிக்கிறேன். ஆஹ் தேவ பக்தியின் வேஷத்தை தரிசித்து அதன் பலனை மறுதளிக்கிறவர்களாயும் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை விட்டு நீ விலகு. பாவங்களால் நிறைந்த பற்பல இச்சைகளால் இழுப்புண்டு எப்போது கற்றாலும் ஒருபோதும் சத்தியத்தை அறிந்து உணராதவர்களாய் இருக்கிற பெண் பிள்ளைகளுடைய வீடுகளில் இப்படிப்பட்டவர்கள் நுழைந்து இவர்களை வசப்படுத்தி கொள்ளுகிறார்கள். இருக்கிற ஆண் பிள்ளைகள் இருக்கிறாங்களே, இப்ப இருக்கிற பிள்ளைங்க கேட்கும்போது ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, இப்ப இருக்கிற பிள்ளைங்க வந்து ஜாதி மதம் எதையுமே பார்க்க மாட்டேது. கிறிஸ்தவர்கள் ஜாதி பார்க்க மாட்டோம், அது வேதத்துல சொல்லப்படவில்லை. ஆனால் நம்ம கட்டாயம் மதத்தை பார்க்கிறவர்கள், நம்ம கிறிஸ்தவர்கள் பரிசுத்த ஜனம், பரிசுத்த ஜாதி, தேவனுக்கென்று முன்குறித்து வேர் பிரிக்கப்பட்டவர்கள். அப்போ நம்ம பரிசுத்த ஜனம்னா அந்த பரிசுத்தத்துக்கு நேராய் நம்ம நடந்து கொள்ள வேண்டும், உலகத்தாரை போல வாழ வேண்டும். ஆனா கிறிஸ்தவன்ற பெயரில் இது தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியமாக தான் இந்த உலகத்துல பார்க்கப்படுகிறது. பாருங்க, இப்படிப்பட்டவங்க என்ன பண்றாங்களாம், அந்த இப்படிப்பட்ட பிள்ளை பெண் பிள்ளைகள், முக்கியமா பெண் பிள்ளைகள் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஏழாவது வசனம் பாருங்க. எப்போது கற்றாலும் ஒருபோதும் சத்தியத்தை அறிந்து உணராதவர்களா இருக்கிற பெண் பிள்ளைகளுடைய வீடுகளில் இப்படிப்பட்டவர்கள் நுழைந்து அந்த பிள்ளைகளை வசப்படுத்தி கொள்ளுகிறார்களாம். ஆ, மற்றவர்களுக்கு தெரியாது, மற்ற புறஜாதி பிள்ளைகளா இருக்கட்டும், அவர்களுக்கு சத்தியம் தெரியாது, கர்த்தர் என்ன சொல்லி கொடுத்திருக்கிறார் என்பது தெரியாது. அவர்களுக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியும், ஒரு சில விஷயங்கள் தெரியாது. வேதம் அவர்கள் அறியவில்லை, சபைக்கு வரவில்லை, சத்தியத்தை கேட்கவில்லை. கர்த்தர் அவங்களை கணக்கு கேட்க போவதும் இல்லை, அவங்க நியாய தீர்ப்புல வந்து நிற்க போறதும் கிடையாது. ஆனா கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், முன்குறிக்கப்பட்டவர்கள், ஞானஸ்தானம் எடுத்து அபிஷேகம் பெற்றிருக்கிற பிள்ளைகளை என்ன பண்றாங்க, இன்னைக்கு துணிகரமான பாவங்களை செய்கிறார்கள். எப்போது எத்தனை வாட்டி யாரு சொல்லி கொடுத்தாலும், தாய் தகப்பன்மார் சொல்லி கொடுத்தாலும், பாட்டி தாத்தா சொல்லி கொடுத்தாலும், போதகர் சொல்லி கொடுத்தாலும் கீழ்ப்படியாதவர்களை, உணராதவர்களை, சத்தியத்தை அறியாதவர்களா இருக்கிறாங்க. இங்க போடப்பட்டிருக்குது இந்த எத்தனை வசனங்களை நீங்க வாசித்து பார்க்கும் பொழுது அவங்க என்ன பண்றாங்களா, தேவ பக்தியின் வேஷத்தை தரிச்சுக்கிறாங்க. அதுவும் இல்லாம தேவ பிரியரா இருக்கிறதுல சுகபோக பிரியரா, மனுஷரை பிரியப்படுத்துகிறவர்களா இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன பிடிக்கும்டி, அவங்களுக்கு நான் இதெல்லாம் செய்யணும், அவங்க பர்த்டேக்கு நான் இப்படியெல்லாம் சர்ப்ரைஸ் பண்ணணும், நான் இதெல்லாம் வாங்கணும் என்று ஒவ்வொரு முறையும் வாங்கி வாங்கி அதை சர்ப்ரைஸ் பண்றதுக்கு தெரியுது. ஆண்டவர் இடத்துல போய் சமூகத்துல உட்காந்து, ஆண்டவரே உமக்கு எப்படி நான் பிரியமா வாழணும், ஆஹ் நீங்க போய் ஆண்டவர் இடத்துல கேட்கறதே இல்லை, நான் எப்படி உமக்கு பிரியமா வாழணும், எனக்கு கற்றுக் கொடுங்க, எனக்கு போதித்து கொடுங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீ என்னத்துல வா, நான் நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன் மேல உன் கண் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் ஆண்டவரே சொல்றாரு. ஆனா நம்ம என்ன பண்றதுல, அப்படிப்பட்ட வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிறது கிடையாது. நம்ம இஷ்டம்தான் இந்த உலகத்துல, என்னுடைய இஷ்டம், எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு நடக்கவும் தெரியும், ஓடவும் தெரியும், உட்காரவும் தெரியும், படுக்கவும் தெரியும், நீங்க யாரும் எனக்கு கற்றுக் கொடுக்க தேவையில்லை, ஏன்னா நான் வளர்ந்துட்டேன். இப்படிப்பட்ட பிள்ளைகள் தான் இன்றைக்கு இருக்கிறார்கள். இந்த வேத வசனம் எவ்வளவு தெளிவாய் சொல்லப்பட்டிருக்குது பாருங்க. பெற்றவங்களுக்கும் கீழ்ப்படிய மாட்டாங்க, தேவனையும் பிரியப்படுத்த மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குதோ அதை மட்டும்தான் அவங்க செய்வாங்க. ஒருவேளை அவங்க செய்வதை, அவங்க பிடிக்கிறத, அவங்களுக்கு தெரிஞ்சதை எல்லாவற்றையும் பெற்றோர்கள் அனுசரித்து விட்டு கொடுத்து பிள்ளைகள் என்று அவர்களுக்கு செய்வதை எல்லாம் தலையாட்டி கொண்டு போனால் அந்த பெற்றோர் நல்லவர்கள். ஒருவேளை கண்டித்து வேதம் இப்படி சொல்லுகிறது, நீ அப்படி போக கூடாது என்று சொன்னால் அந்த பெற்றோர் கெட்டவர்கள், கொடுமைப்படுத்துகிறவர்கள் இல்லையா? அப்படிப்பட்ட போதகர்களை நீங்க வெறுக்கிறீங்க. வேதம் அப்படியா சொல்லி கொடுக்கிறது? வேதம் என்ன சொல்லிக் கொடுக்கிறது? பெற்றோருக்கு நிறைய சொல்லி கொடுக்கிறது. இன்றைக்கு நிறைய வாலிப பிள்ளைகள் பெற்றோரை எதிர்த்து பேசுகிறார்கள். எனக்கு தெரியும் நீ யார் கேள்வி கேட்பதற்கு என்று எதிர்த்து பேசுகிற பிள்ளைகளா தான் இருக்கிறாங்க. கீழ்ப்படுகிறதில்ல, தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படுகிறது இல்லை, எதிர்த்து நிற்கிறவர்களா இருக்கிறாங்க, துரோகிகளா இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட பிள்ளைகளா தான் இந்த உலகத்துல இன்றைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. இதை எல்லாவற்றையும் பார்த்து தேவன் எவ்வளவு வருத்தப்படுகிறார் தெரியுமா? இந்த வசனங்களை எல்லாம் நீங்க பாருங்க. எனவே தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட பாவங்களிலிருந்து, இப்படிப்பட்டதான வசனங்களிலிருந்து நீங்க வாசித்து பாருங்க.
எவ்வளவு உங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. வாலிப பிள்ளைகள் எல்லாரும் தேவ சமூகத்துல ஒரு தூண் என்று எல்லாரும் சொல்லி ஜெபிக்கிறத போதிக்கிறத நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். யோசேப்பு போல பாவம் உலகத்தை அவனை தேடி வந்துச்சு. ஆனா அவன் விட்டு விலகி அந்த வஸ்திரத்தை கூட பிடித்து கொள்ளாத அளவுக்கு விட்டு விலகி ஓடி போனான். பாவத்தை விட்டு தூர போனான். உலகத்தால தன்னை கரப்படுத்தி கொள்ள கூடாது என்பதற்காக தானியேலும் அவரோட நண்பர்களும் பருப்பு கறி முதலானவைகளை சாப்பிட்டாங்க, தீட்டுப்படுத்திக்க கூடாதுங்கிறதுக்காக. இன்றைக்கு எப் அவங்களும் வாலிப பிள்ளைங்க தானே, நீங்களும் வாலிப பிள்ளைங்க தானே. அவங்களுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்? நீங்க எப்படி இருக்கிறீர்கள்? தேவன் நாமத்தை தரித்து கொண்டிருக்கிறீர்கள். ஒளியின் தூதனின் பிள்ளைகள் அல்ல, ஒளியின் பிள்ளைகள். எனவே தேவ பிள்ளைகளே, மனம் திரும்புங்கள். கர்த்தர் உங்களுக்காக காத்து கொண்டு இருக்கிறார். நீங்க எப்பொழுது மனம் திரும்பி வருவீர்கள் என்று ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார். தேவ பிதாவின் வலது பார்சத்தில் உட்கார்ந்து உங்களுக்காக இந்த வருஷம் இந்த வருஷம் இந்த பிள்ளைகள் மனம் திரும்புவார்கள் என்று உங்களுக்காக பரிந்து பேசி உங்களுக்காக மன்றாடி கொண்டு இருக்கிறார். மனம் திரும்பி வாங்க, கர்த்தர் உங்களுக்காக காத்து கொண்டு இருக்கிறார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளை என் தேவனாகிய கர்த்தர் கண்ணோக்கி பாருங்க. தேவ சமூகத்தில் அர்ப்பணித்து ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் கண்ணோக்கி பாருங்க. இன்னைக்கு எத்தனையோ வாலிப பிள்ளைகள் தகப்பனே, கிறிஸ்தவர் என்ற பெயர் மட்டும்தான், ஆனா அவர்கள் செய்கைகள் வித்தைகள் எல்லாம் வேறு விதமா இருக்கிறது. கொலைக்காரராகவும் கொள்ளைக்காரராகவும் கீழ்ப்படியாதவர்களாகவும் இருமாப்பு உள்ளவர்களாகவும் அப்பா தேவ பக்தியின் வேஷத்தை தரிக்கிறவர்களாகவும் தான் இருக்கிறார்களே தவிர தேவனுக்கு பிரியமாய் வாழுகிற பிள்ளைகள் அல்ல. அப்படிப்பட்ட பிள்ளைகளை நீங்க மாற்றுங்க. அந்த பெற்றோருடைய கண்ணீரை மாற்றுங்க. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.